ஓம் விநாயகா போற்றி. 12 லக்கணங்களுக்கும் அதிர்ஷ்ட பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கும்பம் லக்கணத்திற்கு என்ன விதமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும், அந்த அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு எப்போது கிடைக்கும், அதிர்ஷ்ட பலன்களை தரும் கிரகங்கள் எவைகள், அந்த கிரகங்களின் திசைகள் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுது வரும் என்பது பற்றிய 12 ராசிகள் ரீதியாகவும் ஆய்வு செய்து முழு விளக்க பலன்களை இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக அதிர்ஷ்டம் என்றால் என்ன? அது இஷ்டமாக தரும் பலன்கள் என்றாலும் கூடுதலாக நாம் முயற்சிகளும் செய்தால்தான் அந்த பலன்களுக்கு கிடைக்கும். அந்த வழியில் அதிர்ஷ்டம் என்றால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, உயர் புகழ், அதிகார பதவிகள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள், புத்திரபாகியம். அதேபோல் நம்ம அனைத்தையும் பெறுவதற்கு உடல் ஆரோக்கியம், ஆயுள் பலம், தீர்க்க ஆயுள் பலமும் கொடுப்பது அதிர்ஷ்ட பலன்களாகும். அதிர்ஷ்டங்களிலும் பல வகை அதிர்ஷ்டங்கள் உண்டு. நல்ல வழியில் கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள், கெட்ட வழியில் கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள், மறைமுக வழியில் கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள் என்று பல வகையான அதிர்ஷ்டங்கள், லக்ஷ்மி ஸ்தானங்கள் கொடுக்கும் அதிர்ஷ்டங்கள், 6, 8, 12 அதிபதிகள் கொடுக்கும் விபரீத ராஜயோக அமைப்பு அதிர்ஷ்டங்கள், கெட்டவன் கெட்டில் கிட்டிலும் ராஜயோகம் வரையில் கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் வகையில் கிடைக்கும் அதிர்ஷ்டங்களும் ஜோதிட ரீதியில் பல வகை அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒரு துளிவித அதிர்ஷ்டமாவது இருக்கும். அந்த விதத்தில் அதை சரியாக அறிந்து புரிந்து செயல்பட்டால் அந்த அதிர்ஷ்ட பலனை பெற முடியும். பொதுவாக கும்பம் லக்னம் சனியின் மூலத்திரிகோண ஆட்சி வீடாகும். எனவே சனியின் முழு ஆதிக்கம் பெற்றவர்கள் நீங்கள். எனவே நீங்கள் பொறுப்புடனும் நிதானமுடனும் கவனமுடனும் செயல்பட்டால்தான் உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்ட பலன்கள் நிலைத்து நிற்கும். அது எந்த வழியில் வந்தாலும் நிலைத்து நிற்பது உங்களை பொறுத்தவரை நல்ல ஆலோசித்து தீர்க்கமான முடிவுடன் செயல்பட்டால்தான், உழைப்பும் உறுதியும் இருந்தால்தான் அந்த அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு நிலைத்து நிற்கும். என்றால் இயற்கையான அமைப்பில் உங்களுக்கு எதுவுமே பெரிய பெரிய அளவில் பற்றி நிலைத்து நிற்கும் மங்கா புகழை அடைவதற்கு சிறிது சிரமங்கள் இருக்கும், தடைகள் நிறையாக இருக்கிறது கிரகங்கள் அடிப்படையிலும் ஜாதக அமைப்புகள் அடிப்படையிலும். ஏன்னால் உங்கள் லக்னாதிபதியே மகரத்திற்கும் அதிபதி சனி, கும்பத்திற்கும் அதிபதி சனி. எனவே உங்கள் சனியே உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் ஆகிறார். நீங்களே உங்களுக்கு விரையாதிபதியும் ஆகிறீர்கள். நீங்களே உங்களுக்கு அழிவை தேடி கொடுக்கும் வகையிலும் புகழை அழிக்கக்கூடிய வகையிலும் செயல்படக்கூடியவர்கள். உங்களுடைய நடத்தைகள், குணங்களே உங்களை பாதிக்கும் அளவில் நீங்கள் தவறான வழிக்கு செல்லவும் வாய்ப்பு உண்டு.
எனவே பொறுப்புடனும் அதுதான் ஆகையால் தான் கும்பம் லக்னக்காரர்கள் ராசிக்காரர்கள் மிகவும் கவனமுடன் அறிந்து கொள்வது உழைப்பு, உறுதி, நேர்மை, நியாயத்தில் தவறாமல் ஓரளவுக்கு மனச்சாட்சியுடன் செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் நிலைத்த புகழையும் மங்கா புகழையும் நிலைத்த பொருளாதாரத்தையும் அடைய முடியும். அந்த வழியில் உங்களுக்கு லக்னாதிபதியும் உங்கள் லக்னத்திற்கு வலுப்பெற்று சிறப்பாக சுபத்தன்மையில் இருப்பது சிறப்பாகும். உறுதியாக ஏதோ ஒரு சுபக்கிரகத்தின் தொடர்பு லக்னம் லக்னாதிபதிக்கு இருப்பதே மிகச் சிறப்பான வழி, உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அடைத்து நிலைத்து நிற்கும் ஒரு வழிமுறையாகும். அதேபோல் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரும் ஸ்தானங்கள் என்று எடுத்துக்கொண்டால் எல்லோருக்கும் அதிர்ஷ்டஸ்தானங்கள் முதன்மை ஸ்தானமாக 5ஆம் இடம் வரும். 9 1ஆம் இடங்கள் துணை ஸ்தானங்களாக அமையும். எனவே உங்களை பொறுத்தவரை 5ஆம் இடம் ஆறாக வருகிறார் மிதுனம், அதாவது உங்களுக்கு 5ஆம் வீடு மிதுனம் உங்கள் நண்பராகிய புதனின் வீடாகவே வருகிறது. அந்த விதத்தில் அது புதனின் ஆட்சி வீடு மட்டும்தான். ஆனால் புதனின் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண வீடு கன்னியாகிறது, அது உங்களுக்கு 8ஆம் வீடாகிறது. எனவே அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும் புதனே உங்களுக்கு அழிவையும் அவமானத்தையும் வம்பு வழக்குகளையும் கொடுப்பவரும் ஆகிறார். ஆனாலும் அவர் சுபநிலையில் பாதிப்பு இல்லாமல் கெடாமல் இருந்துவிட்டால் 8ஆம் வீட்டின் வழியாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தந்து விடுவார், 5ஆம் வீட்டின் வழியாகவும் அதிர்ஷ்டங்களை தந்து விடுவார். 5ஆம் வீட்டின் வழியாக நல்ல வழிகளில் செயல்பட்டு எதிர்பாராத நல்ல வழிகளில் அதிர்ஷ்டங்களை தந்து விடுவார். 8ஆம் வீட்டின் வழியாக மறைமுக வழிகளில் 8ஆம் வீடு 8 12ஆம் வீடுகளே உங்களுக்கு வெளிநாடு வெளியிட யோகங்களை தரும் அமைப்பாகும். 12க்கும் அதிபதி நீங்களே ஆகிறார்கள், 8க்கும் அதிபதி உங்களுடைய யோகரே ஆகிறார், அதிர்ஷ்டஸ்தானாதிபதியே ஆகிறார். எனவே வெளிநாடு வெளியிடம் அந்த வகையில் நீங்கள் புகழ் பெற முடியும், பொருளாதார மேன்மையை பெற முடியும். அதே போல் பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டின் பங்கு சந்தை, யூக வணிகங்கள், லாட்ரி, சூதாட்டம் என்று ஆன்லைன் சூதாட்டங்களில் கோடிக்கணக்கான பணங்கள் பொருளாதாரத்தை பெற முடியும். அந்த வகையில் மறைமுக வழிகளான இந்த மாதிரி வழிகளிலும் உங்களுக்கு கூடுதலான அதிர்ஷ்ட அமைப்புகள் உண்டு. அதற்காக உங்கள் ஜாதகத்தில் உங்கள் புதனின் வலுவை அறிந்து கொண்டு தான் நீங்கள் எல்லோருக்கும் பொதுவாக கூறுவத பலன். ஒவ்வொருவரின் ஜாதகம் ஒவ்வொருவரின் வலுவை அறிந்து கொண்டு தான் நீங்கள் செயல்பட வேண்டும். லக்னம் லக்னாதிபதி நல்ல சுப வலுப்பெற்றிருந்தால் அனைத்து வித யோக பலன்களையும் நீங்கள் பெற முடியும். அடுத்ததாக உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானமாக வருவது 9ஆம் இடம். ஏனென்றால் 1, 5, 9 லட்சுமி ஸ்தானங்கள். எனவே பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். 9ஆம் இடமும் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானம் தான். உங்களுக்கு 9ஆம் இடமாக வருவது துலாம்.
அதாவது துலாமின் அதிபதி சுக்கிரன் ஆகிறார். உங்களுக்கு நண்பரே, நல்ல நண்பர். அந்த வகையில் அவரும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தருவார். ஆனால் நீங்கள் ஸ்திர லக்னமாகியால் அவரே உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் ஆகிவிடுகிறார். எனவே கொடுப்பது போல் கொடுத்து கெடுப்பது போல் கெடுக்கும் அமைப்பு உங்களுக்கு அதிகமாக உண்டு. முக்கியமாக நீங்களே உங்களுக்கு எதிரியாவீர்கள். அதே போல் நீங்களே உங்களுடைய செயல்பாடுகள் தவறான வழியின் போக்குகளால் நீங்களே உங்களை கெடுத்துக்கொண்டு பிரச்சனைகளுக்கும் உள்ளாகி விடுவீர்கள். ஆகவேதான் எதிலும் நீங்கள் நல்ல வழியில் செயல்பட்டு ஓரளவுக்கு பாதுகாப்புடன் இருந்தால்தான் உங்கள் வழியில் முன்னேறி உயர்நிலையை அடைய முடியும். ஏனென்றால் உங்களுடைய எதிர் நட்பு ஸ்தானமாக நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகளை குறிக்கும் ஸ்தானமாக 7ஆம் இடம் உங்களுக்கு ஜென்ம எதிரியான சூரியன் வீடாக வந்து விடுகிறது. எனவே அந்த விதத்தில் நீங்கள் அவர்களை பொறுப்புடன் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் அவர்களுடனும் நீங்கள் தொடர்பு கொண்டு செயல்பட்டால்தான் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் வளம் பெற முடியும். எனவே சுக்கிரன் உங்களுக்கு 9ஆம் அதிபதியாகி அவருடைய திசையில் யோகங்களை கொடுத்தாலும் அவரே பாதகாதிபதியாகலால் பாதகாதிபதி, அவர் 9ஆம் இடத்துக்கு அவரே பாதகாதிபதி, நண்பர் தான் பாதகாதிபதி. அப்போ என்ன செய்வார்? நம்முடைய நண்பர்களே நமக்கு கெட்ட பழக்கங்களில் ஈடுபடுத்தி விடுவார்கள். மது, மாது, சூது, மண், பெண், பொன் இந்த வகைகளில் ஏதோ ஒரு வழியில் உங்களை இழுத்து சீரழித்து விடுவார்கள். அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டங்கள் இந்த வழிகளில் பாதிப்புகளும் அடைந்துவிடும். எனவே தான் சனியின் வீடான நீங்கள் நீதிமானாக நியாயமான முறையில் நடந்து உழைப்பு உறுதியுடன் செயல்பட்டால் எல்லா வழியிலும் அதிர்ஷ்டங்களை பெற முடியும். உங்கள் ஜாதக அமைப்புகளையும் ஆராய்ந்தால் இந்த வழிகளில் நல்ல வழிகளில் உங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். அதேபோல் மறைமுக வழிகளிலும் வெளிநாடு வழியிலும் உங்களுக்கு அதிகமான யோக பலன்கள் கிடைத்திடும். அடுத்து இந்த அதிர்ஷ்டஸ்தானங்கள் இவைகள் நல்ல வழியில் கிடைக்கும் அதிர்ஷ்டஸ்தானங்கள். அதேபோல் உங்களுக்கு 6ஆம் அதிபதியும் ஒளிக்கிரகமான சந்திரன் பகையாகி விடுகிறார். அவரும் மறைமுக வழி சுப வழியில் இருந்து விட்டு அவரும் நல்ல வழியில் போன முதலில் சொல்லும் போதே பங்கு சந்தை, யோக வணிகங்கள், லாட்டரி அதிர்ஷ்டம் போன்ற வழியிலும் அவரும் பணத்தை தந்திடுவார். அடுத்தவர்களின் பணத்தை நீங்கள் எந்த வழிகளிலும் பெறக்கூடிய அத்தனை சூட்சும யுக்திகளும் அந்த சூட்சும வழிமுறைகளும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். அந்த விதத்தில் முதன்மை அறிவு பெற்றவர்கள் நீங்கள், சூட்சும அறிவு பெற்றவர்கள். எனவே அந்த வழிகளிலும் உங்களுக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகளிலும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர்களாகிறார்கள். விபரீத ராஜயோகம் என்னும் அமைப்பிலும் அவர்கள் விபரீத வழியிலும் யோகங்களை தந்து விடுவார்கள். சனி பொதுவாக வலுப்பற்று வலு குறைந்து சூட்சும வலுவுடன் கேது போன்ற மறைவிடங்களிலிருந்து கேது போன்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருந்தாலே உங்களுக்கு யோகா அமைப்புகள் கூடுதலாக பெற்றிடுவீர்கள்.
எனவே ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் பலவித கிரகங்களின் அடிப்படையில் ஆய்வு செய்துதான் உறுதியான முழு பலன்களை சொல்ல முடியும். பொதுவான இப்போ 8ஆம் இடத்தில் இருந்தால் 7ஆம் இடத்தில் சொல்லினால் அந்த 8ஆம் இடத்தில் அவர் சுபநிலையில் இருக்கிறாரா, பாவ நிலையில் இருக்காரா, எந்த வித தொடர்புகளில் இருக்கிறார் என்பதை ஆராய்ந்தான் அந்த பலன்களை உறுதி செய்ய முடியும். எனவே இந்த பொதுவான அமைப்புகளில் இந்த அதிர்ஷ்ட வழியில் உங்களுக்கு நிச்சயமாக பல வழிகளிலும் அதிர்ஷ்டங்களை தரும். ஆனால் அதிர்ஷ்டங்களை பாதுகாக்கப்பட வேண்டியதும் அந்த அதிர்ஷ்டங்களை முழுவதுமாக பெற நீங்கள் உழைப்பும் உறுதி நல்ல வழியில் செயல்பட்டால்தான் முழு அதிர்ஷ்ட பலன்களை நீங்கள் அடைய முடியும் என்பது உங்கள் ஜாதக ரீதியான விதி வழியாக கர்மா ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட விதியாகும். அடுத்ததாக 6, 8, 12 விபரீத ராஜயோகம் பெற முடியும். அதே போல் கேந்திர அமைப்புகளில் இருக்கக்கூடிய கிரகங்களும், என 7ஆம் அதிபதி உங்களுக்கு ஜென்ம பகையாகிறார். அந்த வழியில் அரசியல் வழியில் சென்றாலும் நீங்கள் கவனமுடன் அந்த எல்லா கிரகங்களுமே நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரும். ஆனால் அந்த தரும் கிரகங்கள் தரும் பொருளாதாரத்தையும் புகழையும் நீங்கள் நிலைத்து வைத்து நீடித்து வைத்திருப்ப செய்வது உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் உங்களுடைய உறுதியான நிலைப்பாடுகளிலும் தான் இருக்கிறது. அடுத்ததாக உங்களுடைய ஸ்தானங்கள் ரீதியாக எல்லா கேந்திர ஸ்தானங்களிலும் யோகங்கள் பெறும். செவ்வாயும் யோகத்தை தருவார் 10ஆம் அதிபதியாகி. ஏன்னா அவர்கள் கேந்திரத்துக்கு அதிபதியானால் சுப்பராவர் என்ற ஒரு ஜோதிட விதியும் உண்டு. அந்த வகையில் அவரும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புகளில் இருப்பார். ஆனால் சுப நிலையில் இருந்து உங்கள் லக்னாதிபதி வலுப்பெற்று அந்த சரியான வயது திசையில் நடக்கும்போது அவரும் யோகங்களை தருவார். அதிர்ஷ்டங்களை தரக்கூடியவர் 1, 5, 9 ஸ்தானங்கள் தான். அவங்கள் யோகங்களை தருவார்கள். இப்போ பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருக்கிறது அல்லவா? சனி சச யோகத்தை தருவார், சுக்கிரன் மாளவிய யோகத்தை தரும், புதன் பத்திர யோகத்தை தரும். அதே போல் சூரியன் சந்திரன் செவ்வாய் அனைந்தான் சந்திர அதியோகத்தை தரும், சூரியன் சிவராஜ் யோகத்தை குருவுடன் சேர்ந்து தருவார். குரு உங்களுக்கு ஒரு 11 இரண்டுக்குரிய தனாதிபதி தன லாபாதிபதி ஆகிறார். எனவே அவர் நல்ல நிலையில் இருந்தாலும் பொருளாதார மேன்மையை தந்து யோகங்களை தருவார்கள். அவர்கள் தருவது யோகம், மாளவிய யோகம், வம்ச யோகம், பத்திர யோகம், அதே போல் சசயோகம், ருசுக யோகம் என்ற 5 கிரகங்களின் யோகங்களையும் உங்களால் பெற முடியும். அடுத்ததாக இந்த கிரகங்களின் யோகங்களை பெற திசைகள் வர வேண்டும், உரிய வயதில் வர வேண்டும். அந்தந்த வயதில் எந்த வயதில் உங்களுக்கு அந்த திசைகள் அமைந்திருக்கிறதோ அந்த வழியில் நீங்கள் செயல்பட வேண்டும். அதிர்ஷ்ட வழியில் கால திசைகள் வருகிறதா, யோக காலங்கள் திசைகள் வருகிறதா, இது விபரீத ராஜயோக காலங்கள் திசை வருகிறதா என்பதை எல்லாம் ஆராய்ந்து தான் நீங்கள் செயல்பட முடியும். அந்த விதத்தில் உங்களுக்கு 12 ராசிகள் ரீதியாக ஆராயும் போது பொதுவாக திரிகோண ராசிகள் ஒரே கிரகங்களின் நட்சத்திரங்கள் இருக்கும்.
மேஷம், சிம்மம், தனுசு ஒரு திரிகோணம். இந்த திரிகோணங்களில் கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்கள் 3 ராசிகளிலுமே இருக்கும். அப்பொழுது ஆரம்ப திசைகளாக கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை தான் இந்த ராசிகள் உங்களுக்கு அமைந்தால் ஆரம்ப திசைகளாக வரும். ஆக கேது திசை இள வயதில் வந்துவிடும். அடுத்து சுக்கிர திசை 20 வருடங்கள் வரப்போகிறது. உங்களுக்கு யோகமான திசை தான், சந்தேகமில்லை. ஆனால் அந்த வயதில் நீங்கள் பெரிய அதிர்ஷ்ட பலன்களை அடைய முடியாது. ஏன்னா சம்பாத்திய வயது கிடையாது, அது படிக்கும் வயது, இள வயது, பால்ய வயது, கல்வி வயது. எனவே கல்வியில் கவனத்தை செலுத்தி நீங்கள் செலுத்த வேண்டும். செலுத்தினால் கல்வியில் வளம் பெற முடியும். அதிலும் உங்களுக்கு பாதகாதிபதியாவதால் அதிலும் கவனச்சிதறல் ஏற்படுத்தி விடுவார். நீங்கள் கவனமுடன் தான் செயல்பட்டால் கல்வியிலும் வளம் பெற முடியும். அடுத்து வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் 23 வருட திசைகள் உங்களுக்கு அவயோக திசைகள் தான். அவர்கள் யோக நிலையில் இருந்தால்தான் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார்கள், அதிர்ஷ்ட பலன்களை தரமாட்டார்கள். அடுத்த அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடிய ராகு, உங்களுக்கு ராகுவும் கூடுதலாக அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடியவர். அவருடைய 18 வயது 18 வருட திசைகளிலும் உங்களுக்கு யோகத்தை தருவார். அந்த அளவில் அவர் நல்ல நிலையில் இருக்கணும். சுப நிலை அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய அமைப்பில் சுபர்களுடன் தொடர்புடன் வீடு வலுத்த வலுவுடன் நல்ல நிலையில் இருந்தால்தான் அவரும் அதிர்ஷ்டங்களை தருவார். எனவே அவருடைய திசைகளிலும் நீங்கள் கூடுதலாக அதிர்ஷ்ட பலன்களை பெற முடியும். அடுத்து வரக்கூடிய குருவும் உங்களுக்கு அவயோக திசையே ஆகிவிடுகிறது. ஆனால் தன லாபாதிபதி, பொருளாதார மேன்மை தரக்கூடியவர் திசை. ஆனால் அந்த கிரகத்தினுடைய திசைகளும் கிரகமும் நல்ல வழியில் இருந்தால் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். அதற்கு பின்னால் வரக்கூடிய சனி, புதன், கேது, சுக்கிரன் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் வளத்தை பெற்றுவிட முடியும். எனவே கிரகங்கள், இந்த அவயோக கிரகங்கள் நல்ல நிலையில் அமைந்தால்தான் உங்களுக்கு முற்பகுதியில் வாழ்க்கை யோகமாக இருக்கும். மத்தியம வயதிலும் கை கொடுத்து ராகுவும் குருவும் செயல்படுத்தி முன்னேற்றுவார்கள். இல்லை என்றால் யோக திசைகள், ஏன்னா யோக திசைகள் கெட்டுவிட்டாலும் கூட அவர்கள் கிரகங்கள் கெட்டிருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை தரமாட்டார்கள். அவயோக திசைகள் சிறிது கெட்டாலும் உங்களை பாதித்து விடுவார்கள். எனவே உங்களுக்கு முற்பகுதியில் யோக கிரகங்கள், அவயோக கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் இந்த ராசிகள் அமைந்தால் ஓரளவுக்கு யோகத்தை பெற முடியும். அடுத்ததாக ரிஷபம், கன்னி, மகரம். இதில் வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் ஆரம்ப திசைகளாக வந்துவிடும். அவயோக திசைகள் தான் முதலில் கூறிய விதிகளை விதிப்படியே நல்ல நிலையில் இருந்தால் தான் உங்களுக்கு யோகம் முற்பகுதியில். அடுத்து ராகுவும் குருவும் நல்ல நிலையில் இருந்தால் மத்திய வயதில் யோகங்கள் கிடைக்கும். அதற்கு பின்னால் தான் பின் வயதில் தான் உங்களுக்கு யோகாதிபதியின் திசைகள் புதன், சனி, கேது, சுக்கிரனுடைய திசைகள் வருகிறது. எனவே இந்த ராசியில் இருந்த 6 ராசிகளும் அமையும் போது உங்களுக்கு பின் வாழ்க்கையில் தான் யோக திசைகள் வருகிறது. முன் வாழ்க்கையில் கிரகங்கள் அடிப்படையில் தான் யோக பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட பலன்கள் பின் வாழ்க்கையில் தான் அமையும். அடுத்ததாக உங்களுக்கு மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக வரும்போது இந்த ஆரம்ப திசைகள் செவ்வாய், ராகு, குரு திசைகளாக வரும். இந்த ராசிகளில் செவ்வாய் திசை சிறு வயதில் முடிந்துவிடும். ராகுவில் பாதியில் பிறந்தால் கூட உங்களுக்கு யோகத்தை ஓரளவுக்கு குரு ஒரு சுபநிலை ஓரளவுக்கு கல்வி வளத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் போதும். எனவே செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள், மிருகசீரி நட்சத்திரம், சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு ராகு நல்ல நிலையில் இருந்தால்தான் கல்வி வளம் சிறப்பாக அமையும். எனவே இவர்கள் 16 வருடம் குரு தசை, 18 வருடம் ராகு தசை, 34 வருடங்களை கடந்து தான் உங்களுக்கு யோக தசைகள். 34 வயதுக்கு பின்னால் தான் உங்களுக்கு யோக தசைகள் அமையும். இதில் கல்வி வளம் சிறக்காவற்றிலும் அனுபவ ரீதியாகவும் பாடங்கள் ரீதியாகவும் தொழில் செய்து வியாபாரங்கள் செய்து வெளிநாடு சென்று வாழ்க்கையில் மேன்மை பெற்றுவிட முடியும். என்ற ஓரளவுக்கு உழைக்கக்கூடிய வயதில் உங்களுக்கு ராகு தசை பள்ளி வயதில் குரு தசையும் கொடுப்பதால் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த வித பலன்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட மாட்டீர்கள் இந்த ராசிகள் அமையும் போது. மிதுனம், துலாம், கும்பம் ராசிகள். அடுத்ததாக கடகம், விருச்சகம், மீனம் ராசிகள் அமைந்து விட்டால் உங்களுக்கு ஆரம்ப திசைகளாக குரு தசை, சனி தசை, புதன் தசையில் வரும், கேது சுக்கிரன் யோக திசையில் வரும். ஆக வாழ்க்கையின் முற்பகுதியிலேயே அனைத்து விதமான யோகங்களையும் நீங்கள் பெற்றுவிட முடியும், அதிர்ஷ்டங்களையும் பெற முடியும். எனவே இந்த ராசியில் அமையும் போது அதிர்ஷ்ட பலன்கள் இள வயதிலேயே பருவ வயதிலேயே உங்களுக்கு உறுதியாக வரும். ஜாதக அமைப்பில் எந்த அளவிற்கு உங்களுக்கு யோக அமைப்புகளும் அதிர்ஷ்ட அமைப்புகளும் வலுவாக அமைந்துள்ளதோ உங்கள் லக்னாதிபதியின் வலு, லக்னம் லக்னாதிபதியின் வலுவுக்கேற்ப அதிர்ஷ்ட பலன்கள் ஒவ்வொருவருக்கும் உறுதியாக படிநிலையாக கிடைத்திடும்.